என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ லைவ் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். ஸோ நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைவ் வரும். ஸோ ஃபஸ்ட்டு எந்த சப்ஸ்கிரைபர் வராங்கன்னு பார்ப்போம். ஸோ ரெகுலராக நம்ம லைவ் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் போயிருக்கும். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு லைவில் வந்திருக்காங்க. ஸோ லைவில் இருக்கவங்க ரெகுலராக நம்ம சேனல் பார்க்குறவங்களாம்.
ஸோ லைவ் பார்க்குறவங்க எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க, உங்கள் நேம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நீங்கள் ஏதாவது கமெண்ட்ஸ் போட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ரீட் பண்ண முடியும். சரி, ஓகேங்க. லைவ் வந்து வர்றவங்க வரட்டும். ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சி வந்து எப்பயும் போல் டிஸ்கஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ 8th standard INM தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஐஎன்எம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லைவில் வந்து ஒரு 64 ஐஎன்எம் வந்து நம்ம எயித்தோடது வந்து நம்ம ரிவிஷன் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ மக்களின் புரட்சி. ஓகேவா? அதாவது பாளையக்காரரிடமிருந்து வருடாந்திர கப்பம் வசூலிக்கும் முறையை முதலில் எதிர்த்தவர் யார்? ஸோ கொஷின்ஸ் வந்து என்ன அப்படின்னா, பாளையக்காரரிடமிருந்து வருடாந்திர கப்பம் வசூலிக்கும் முறையை முதன் முதலில் எதிர்த்தவர் யார்? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th ஸ்டாண்டர்டோட ஐஎன்எம். ஓகேங்களா? ஸோ யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதிர்க்கிறாங்க அப்படின்னா பூலித்தேவர். ஸோ ஆன்சர் வந்து பூலித்தேவர். ஸோ கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஷினை வந்து மைண்டில் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு ஆன்சரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் சொல்லும்போது நீங்கள் கொஷினே உட்காந்து எழுதிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து பத்தாது. ஸோ பாளையக்காரிடம் வந்து வருடாந்திர கப்பம் வசூலிக்கும் முறையை முதன் முதலில் எதிர்த்தவர் யார்? பூலித்தேவர். அடுத்தது ஆற்காட்டு நவாப்பின் படைகள் நெற்கட்டும் செவலை கைப்பற்றிய ஆண்டு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆற்காட்டு நவாப்பின் படைகள் நெற்கட்டும் செவலை கைப்பற்றிய ஆண்டு 1761. அடுத்தது பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை கைப்பற்றிய ஆண்டு. ஸோ ஆற்காட்டு நவாப்பின் படைகள் நெற்கட்டும் செவலை கைப்பற்றிய ஆண்டு தான் 1761. பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை கைப்பற்றிய ஆண்டு அப்படின்னா 1764. அடுத்தது யூசுப்கான் தலைமையிலான ஆற்காட்டு நவாப்பினுடைய படைகள் நெற்கட்டும் செவலை தாக்கிய ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது 1759. அடுத்தது விஸ்வநாத நாயக்கர் மதுரை நாயக்கர் பதவியேற்ற விஸ்வநாதரின் அமைச்சர் அரியநாதருடன் கலந்து ஆலோசித்த பாளையக்காரர் முறையை ஏற்படுத்திய ஆண்டு 1529. கட்டபொம்மன் தனது அமைச்சர் சிவசுப்பிரமணியத்துடன் ராமநாதபுர கலெக்டர் காலின் ஜாக்சனை சந்தித்த ஆண்டு 1798. ஸோ லைவ் பார்க்குறவங்க எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க, உங்கள் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மேஜர் பேனர்மேன் தன்னுடைய படையை பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி நகர்த்திய நாள் கேட்பாங்க. ஸோ நகர்த்திய நாள் 1799 செப்டம்பர் 5. அடுத்தது பாளையக்காரர் அவையின் முன் கட்டபொம்மன் விசாரிக்கப்பட்ட நாள் எப்போ அப்படின்னா 1799 அக்டோபர் 6. சாரி 1799 அக்டோபர் 16. அடுத்தது கட்டபொம்மன் தூக்கு எப்போன்னா 1799 அக்டோபர் 17. ஆற்காட்டு நவாப் மற்றும் பிரிட்டிஷ் படைகள் சிவகங்கையின் மீது போர் தொடுத்த ஆண்டு 1772. ஊமைத்துரையும் செவத்தையாவும் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பித்து கமுதியை வந்து அடைந்த ஆண்டு 1801. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்று அழைக்கப்பட்ட சுதந்திர பிரகடனம் வெளியிட்ட நாள் 1801. தஞ்சாவூர், திருச்சி பகுதிகளில் கிளர்ச்சியாளர்களை ஆங்கிலேயர்கள் தாக்கிய ஆண்டு 1801. ஆங்கிலேயர் சிவகங்கையை இணைத்து கொண்ட ஆண்டு 1801. மருது சகோதரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு 1801. ஊமைத்துரை செவத்தையா பாஞ்சாலங்குறிச்சியில் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு 1801 நவம்பர் 16. இரண்டாவது பாளையக்காரர் போர் எப்போ அப்படின்னா, அதாவது மருது சகோதரர்களின் கழகம்னு கேட்கலாம், இல்லது இரண்டாவது பாளையக்காரர் போர்னா 1800, அதாவது 1800ல இருந்து 1801 வரைக்கும். கர்நாடக உடன்படிக்கை 1801 ஜூலை 31. தீரன் சின்னமலை தூக்கில் இடப்பட்ட ஆண்டு 1800. எங்கே அப்படின்னா சங்ககிரி கோட்டை. வேலூர் கலகம் நடைபெற்றது 1806 ஜூலை 10.
ஸோ எயித்து புக்கில் இருக்க மக்களின் புரட்சி அப்படிங்கிற டாபிக் கீழே வர ஐஎன்எம் வந்து ஒரு 20 வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 10th புக்கில் இருக்கக்கூடிய தொடக்க கால கிளர்ச்சியிலேருந்து நம்ம ஐஎன்எம் வந்து பார்க்கலாம். பூலித்தேவனுடைய புரட்சி கேட்டாங்கன்னா 1755 முதல் 1767. கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு மாபூஸ்கான் திருநெல்வேலி சென்ற ஆண்டு 1755 மார்ச். நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் என்ற பூலித்தேவரின் 3 கோட்டைகள் யூசுப்கானின் கட்டுப்பாட்டிற்குள் வந்த ஆண்டு 1761 மே 16. ஸோ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தெளிவாக வந்து படிக்கணும். ஸோ ஒரு வார்த்தை வந்து மிஸ் ஆனால் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் அப்படிங்கிற பூலித்தேவருடைய 3 கோட்டைகளும் யூசுப் கானுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்த ஆண்டு 1761 மே 16. அடுத்தது பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திய யூசுப்கான் மீது துரோகம் குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்ட ஆண்டு 1764. பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு 1764. கேப்டன் கேம்பெல் என்பவரால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டது 1767. வேலு நாச்சியார் அப்படி கேட்டாங்கன்னா 1730 டு 1799. அது வேலு நாச்சியாருடைய காலம் 1730லேருந்து 1799. ஆற்காட்டு நவாப், அதுக்கப்புறமா லெப்டினன்ட் கர்னல் ஃபேன் ஜோர் கம்பெனி படைகளும் இணைந்து காளையார் கோவில் அரண்மனையை தாக்கிய ஆண்டு 1772. வீரபாண்டிய கட்டபொம்மனின் கலகம் 1790 முதல் 1799. ஆங்கிலேயருடன் நவாப் ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கையின்படி பாஞ்சாலங்குறிச்சியின் வரி வசூலிக்கும் உரிமையை கிழக்கிந்திய கம்பெனி பெற்ற ஆண்டு 1781. கட்டபொம்மன் ராமநாதபுரத்தில் ஜாக்சனை சந்தித்த ஆண்டு 1798 செப்டம்பர் 19. கட்டபொம்மன் ஆளுநர் குழுவின் முன்பாக ஆஜராகி ராமநாதபுரத்தில் நிகழ்ந்தவற்றை விளக்கியது 1798. கட்டபொம்மனை சரணடைய கோரி நிபந்தனை வழங்கியது 1799. சிவசுப்பிரமணியனார் நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்பட்ட நாள் செப்டம்பர் 13. பெரிய மருது, அதாவது வெள்ள மருதுடைய காலம் 1748 முதல் 1801 வரை. சின்ன மருது என்று அழைக்கப்படக்கூடிய மருது பாண்டியனுடைய காலம் 1753 முதல் 1801 வரை. தீரன் சின்னமலையுடைய ஆண்டு 1756 முதல் 1805 வரை. ஆங்கிலேயர் மற்றும் மைசூர் போர் 1799.
கட்டபொம்மன் எதிர்ப்பு நடந்த ஆண்டு 1899. மருது சகோதரர்களுடைய எதிர்ப்பு 1801. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10th புக்கில் இருக்கக்கூடிய தொடக்க கால கிளர்ச்சியிலிருந்து எடுத்த ஐஎன்எம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 10th standard புக்கே தான் தேசிய காந்திய காலகட்டம், அதிலிருந்து எடுக்கப்பட்ட ஐஎன்எம். காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு திரும்பிய ஆண்டு 1915. காந்தியடிகளுடைய பிறப்பு கேட்டாங்கன்னா 1869 அக்டோபர் 2. எங்கன்னு கேட்டாங்கன்னா குஜராத் மாநிலம் போர்பந்தர். ஓகேவா? இடம். காந்தியடிகள் சட்டம் பயில்வதற்காக, அதாவது காந்தியடிகள் வந்து இந்த சட்டம் படிக்கிறதுக்காக எந்த ஆண்டு வந்து இங்கிலாந்துக்கு போனார் அப்படின்னு கேட்டாங்கன்னா 1888. காந்தியடிகள் வழக்கறிஞர் பட்டம் பெற்ற ஆண்டுனா 1891. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சென்ற ஆண்டு 1893. காந்தியடிகள் ஃபீனிக்ஸ் குடியிருப்பை நிறுவிய ஆண்டு 1905. காந்தியடிகள் டால்டாஸ் பண்ணையை நிறுவிய ஆண்டு 1910. அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம் 1918. கேதா சத்தியாகிரகம் 1918. காந்தியடிகள் ரவுலட் சட்டத்திற்கு எதிரான போராட்ட தொடக்கம் செய்த ஆண்டு 1919. ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் 1919. முதலாம் உலகப் போரினுடைய முடிவு 1918. ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1920. இந்திய தேசிய காங்கிரஸ் எப்பொழுது ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்கியது? 1920. எங்கன்னா கல்கத்தா மாநாடு, சிறப்பு மாநாடுன்னு சொல்லுவாங்க. வரிகொடா இயக்கம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? 1922 பிப்ரவரி. எங்கன்னா பர்தோலியில். சௌரி சௌரா துயரச் சம்பவம் எங்கு நடைபெற்றதுன்னா கோரக்பூர், உத்தரப்பிரதேசம், 1922. சுயராஜ்ய கட்சி தொடக்கம் 1923. CR Das மறைந்த ஆண்டு 1925. இந்தியாவில் இரட்டை ஆட்சி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டும் 1919. ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் 1919, காந்தியடிகள் ரவுலட் சட்டத்திற்கு எதிரான போராட்டமும் 1910 செய்யப்பட்ட ஆண்டும் 1919. மாகாண சுயாட்சி எந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது? ஸோ 1935. சைமன் குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு 1927. இந்தியாவில் அனைத்து கட்சி மாநாடு முதன் முதலாக நடைபெற்ற ஆண்டு 1928. நேரு அறிக்கை வெளியிடப்பட்டதும் 1928. காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கிய நாள் 1930 மார்ச் 12.
காந்தியடிகள் தண்டி கடற்கரையை சென்று உப்பு எடுத்த நாள் 1930 ஏப்ரல் 5. முதலாவது வனச்சட்டம் எந்த ஆண்டு? 1865 முதலாவது வனச்சட்டம். இந்திய வழங்கல் சட்டம் 1878. முதலாவது வட்டமேசை மாநாடு 1930. காந்தி இர்வின் ஒப்பந்தம் 1931. இரண்டாவது வட்டமேசை மாநாடு 1931. ஸோ முதலாவது வட்டமேசை மாநாடு 1930. ஸோ 1 இயர் கழித்து இரண்டாவது வட்டமேசை மாநாடு 1931. இந்தியாவில் படைத்துறை சட்டம் 1932. ஸோ இந்திய வழங்கல் சட்டம்னா 1878, முதலாவது வனச்சட்டம்னா 1865, இந்தியாவில் படைத்துறை சட்டம்னா 1932, அடுத்தது மூன்றாவது வட்டமேசை மாநாடு 1932. ஸோ முதலாவது வட்டமேசை மாநாடு 1930, இரண்டாவது வட்டமேசை மாநாடு 1931, மூன்றாவது வட்டமேசை மாநாடு 1932. ஸோ 30, 31, 32, ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பூனா ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா 1932. கோவில் நுழைவு நாள் எப்போது அனுசரிக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா 1933. ரஷ்ய புரட்சி ஏற்பட்ட ஆண்டு 1917. இந்திய பொது உடைமை கட்சி எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னா 1920. ஸோ இது முக்கியமான கொஸ்டின். இந்திய பொது உடைமை கட்சி எப்போது நிறுவப்பட்டது? 1920. அகில இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1928. மீரட் சதி வழக்கு எந்த ஆண்டு நடைபெற்றது? 1929. இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் எப்போது உருவாக்கப்பட்டது? 1924. இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பை நிறுவப்பட்ட ஆண்டு 1928. யார் நிறுவனாங்கன்னு கேட்டாங்கன்னா பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜகுரு, இவங்க 3 பேர் சேர்ந்து அந்த சமதர்மவாத குடியரசு அமைப்பை வந்து நிறுவனாங்க. ஸோ சுதந்திரத்திற்கு முன்னர் இந்திய பொது உடைமை கட்சி எப்பொழுது தடை செய்யப்பட்டதுன்னா 1934 பொது உடைமை வந்து தடை செஞ்சுருக்காங்க. காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி அப்படின்னு கேட்டாங்கன்னா 1934. இந்திய அரசு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு, இதுவும் முக்கியம். ஸோ இந்திய அரசு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1935. பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்த சட்டம் 1935 இந்திய அரசு சட்டம். இந்திய அரசு சட்டம் அமல்படுத்தப்பட்ட ஆண்டு 1935. இந்திய அரசு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு தான் 1935. இந்திய அரசு சட்டம் அமல்படுத்தப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1937. இரண்டாம் உலகப் போர் 1939. முகமது அலி ஜின்னா முஸ்லிம்களுக்கு தனி நாடு வேண்டும் என்ற கோரிக்கை வைத்த ஆண்டு 1940. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக ஆன ஆண்டு 1939.
பொது உடைமை கட்சியின் மீதான தடை விலக்கி கொள்ளப்பட்ட ஆண்டு 1942. தனிநபர் சத்தியாகிரகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1940. ஆகஸ்ட் நன்கொடை வழங்கப்பட்ட ஆண்டு 1940. கிரிப்ஸ் தூதுக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1942. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1942. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆப்கானிஸ்தான் சென்ற ஆண்டு 1941. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஜப்பான் சென்ற ஆண்டு 1943. ஸோ ஆப்கானிஸ்தான் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் 41க்கு போகிறாரு. அதுக்கப்புறமா 42ல் விட்டுட்டு 43 எங்கே போகிறாருன்னா ஜப்பானுக்கு போகிறாரு. பம்பாயில் ராயல் இந்திய கடற்படை மாலுமிகள் கிளர்ச்சி கேட்டாங்கன்னா 1946. வேவல் திட்டம் அறிவிப்பு 1945. சிம்லா மாநாடு நடைபெற்றது 1945. அமைச்சரவை தூதுக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1946. நேரடி நடவடிக்கை நாள் அறிவிப்பு 1946. ஜவஹர்லால் நேரு தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்ட ஆண்டு 1946. மவுண்ட்பேட்டன் திட்டம் அறிவிப்பு ஆண்டு 1947. பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றிய நாள் 1947. இந்தியா விடுதலை அடைந்த நாள் 1947. ஸோ 46 இந்திய அமைச்சரவை தூதுக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு, நேரடி நடவடிக்கை நாள் அறிவிப்பு ஆண்டு, ஜவஹர்லால் நேரு தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்ட ஆண்டு, இது எல்லாமே 1946. மவுண்ட்பேட்டன் திட்டம், பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றிய நாள், இந்தியா விடுதலை அடைந்த நாள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1947. ஸோ ஒரே வருஷத்தில் வேறு வேறு நிகழ்வு நடந்துருந்துச்சுன்னா அந்த 1 இயர் மட்டும் ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா எல்லா நிகழ்வும் மைண்டில் வந்து இருக்கும். ஸோ 10th புக்கில் இருந்து நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்னா, தொடக்க கால கிளர்ச்சி வந்து ஐஎன்எம் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு 10th புக்கில் வந்து தேசிய காந்திய காலகட்டத்திலேருந்து ஐஎன்எம் பார்த்தோம். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணுவோம். So hi friends, so live வரவங்க எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க, ஸோ உங்கள் நேமு எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம லைவில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்னு. ஸோ நான் லைவ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வரேன். ஸோ அதனால் சரி வரும்போது நம்ம ஐஎன்எம் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் டுடே வந்து பார்த்திங்கன்னா ஐஎன்எம் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணுறேன்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐஎன்எம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 கொஷின்ஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ்ல டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். Thank you.